என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன். சூப்பராக இருக்கா? நல்லா கிராண்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கு. ஆமாம்,
ஹேண்டெலாம் பக்காவாக இருக்குது பாரு. இங்கே பாரு, சாரி வந்து இந்த மெரூன் கலரு, இது நிழல் படாமல் ஹேண்டு வந்து கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருக்கம்மா.
சூப்பராக இருக்குக்கா.
லீஃப் அழகா அப்படியே கொடி கொடியாக, அதில் வந்து இன்னும் பூக்களை முட்டோட இருக்கா.
ஆமாம்,
எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லு.
செம்மையாக இருக்குக்கா. நல்லா இருக்குல்ல, செம்ம.
இது புள்ளைக்கு அழகு. ஓகே,
அப்படியே அந்த கோல்டு கலருக்கு அரக்கு கலர் இது செம்மையாக இருக்கு.
இன்னைக்கு அதுதான் பயங்கரம் அட்டகாசமாக இருக்கு.
அட்டக்கனா.
என்ன சரியா?
ம், ஓகே.
Okay, bye. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குதே. எப்படி இருக்கு நம்ம டிசைனு? சிம்பிளாக இருந்தாலும் நட்சத்திர நட்சத்திரமாக எவ்வளோ அழகாக ஜொலிக்குது. அப்படியே இங்கே பாரு, இந்த பாசிலாம் பாருவேன், முத்துலாம் ஸ்டாரில் முத்து வச்சு அப்படி பார்க்க அட்டகாசமாக இருக்காமா. வாயை திறந்து சொல்லுல, நானே பேசுகிறேன்.
இருக்கு இருக்கு, அட்டகாசமா
சூப்பராக இருக்கா?
சூப்பரா.
மெரூன் கலர் சூப்பராக இருக்குல்ல? காப்பர் கலர் ஜரி மயில் பார்டரு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. ம்.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
இதை பிடிச்சிருக்கா? இதை எடுத்துக்கிறியா?
வெயிட்டிங்கில் வைங்க, அடுத்தது காட்டுங்க. எது வேணுமோ எடுத்துக்கங்க.
வெயிட்டிங்.
எஸ்.
ஓகே, அடுத்துக்கா பாரு. இது வந்து செம்மையா இருக்கும்ல, நல்லா சாஃப்ட்டு நூல் காட்டன்.
ம். ம்.
இது வந்து இதில் இதே ரன்னிங்லேயே வித்து ப்ளவுஸ் தான். ஒன்லி 1200 இதோட ரேட்டு.
ம்.
கிளாத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நைஸாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது சரியா? இது வந்து ராமர் பச்சை, ஒரு பிங்க் மாதிரி கலரு.
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, க்ரீனு வித்து my blue, ரெண்டு கலர் இருக்குது.
ம்.
6.5 மீட்ரு இருக்கும் கிளாத்லாம், சூப்பராக இருக்குது. இதுவும் 1200 தான்.
ஆ, நான் வந்து அந்த சுங்குடி சாரி எடுத்துக்கிறேன்.
ஓகேயா? சுங்குடி எடுத்துக்கிறியா?
ம்.
ஓகே. ஏம்மா ரொம்ப நேரமாக என்னம்மா மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிய ஓவர்லாக் மிஷினோட? இந்த ஓவர்லாக் மிஷினில் இடியப்ப சிக்கல் மாதிரில, ஐயோ நூலை அந்துருச்சுன்னு வச்சுக்கவேன், கோர்க்கிறது அவ்வளோ கஷ்டம்.
எல்லாம்
இருந்தாலும் என்ன செய்யறது, நம்ம வேலையாச்சே. பார்த்துதான் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சு. 10 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணி ஆயிடுச்சு.
10 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணி நேரமாக உள்ள பல சிக்கல்கள் இந்த நூல்ல இருந்து எல்லாமே. அதுக்கு முன்னாடி இந்த டேபிளை பார்த்தேன்னு வச்சுக்கவேன், ரொம்ப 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 அடி வாங்கிடுச்சு.
அடி வாங்கியிருக்கா?
கிட்டத்தட்ட பல வருஷமாச்சு. அதை மாத்துறதுக்கு நமக்கு முடியலை பாரு. என்னக்கா உங்கள் சார்பில் நல்லா உழைச்சி கொடுத்துருக்கு.
அது எவ்வளோ உழைச்சி கொடுத்துருக்கு.
உங்கள் சார்பில் இந்த டேபிளையும் வாங்கி மாட்டிட்டீங்கன்னா புண்ணியமாக போயிடும். செஞ்சிடலாம்.
இது ஆசாரி, இது
இந்த மிஷினுக்கெல்லாம்
தோதா வர்றாங்க.
சோதா வர்றான் பாரு. சரி, அந்த வேலையை அடுத்து பார்ப்போம். ஆனால் ஒரு ஒரு வேலையாக வந்துக்கிட்டே இருக்குமா. ஒன்று மிஷின் ரிப்பேர் ஆயிடுது, இல்லைன்னா ஆள் வர மாட்டுறாங்க வேலைக்கு. இந்த மிஷின் ஆள் வந்து 10 நாள் சென்று நேற்று தான் வந்தேன், இன்னைக்கு லீவ் போட்டேன். அந்த மிஷின்காரன் வந்து மதியம் மதியம் வர்றேன். மிஷினு 4 தாங்க, டெய்லர் மிஷினு. டெய்லர் 6 பேர் வச்சுருக்கேன். ஒரு ஆள் வரலைன்னா ஒரு ஆள் தைக்கிற மாதிரி அப்படி இருந்து வர்றாங்கல்ல. அந்த மிஷினில் ஆளை காணாம பாருங்க, இந்த மிஷினில் ஆளை காணாம பாருங்க. நேற்று 2 பேர் வந்திருந்தாங்க, இன்னைக்கு தப்பி தவறி 3 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இவங்களை வச்சுட்டு எங்கிட்ட நம்ம தச்சு கொடுக்குறோம், கரெக்ட் டயத்துக்கு கொடுக்குறது. நம்ம கஸ்டமர் தங்கம் போல 3 மாதம் சென்று கொடுத்தாலும் புன்னகையோடு வாங்கிக்கிறாங்க. இப்படி கஸ்டமர் யாரு கிடைக்கும்? என்னல சொல்லு, நமக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
உண்மைதே உண்மைதான். அக்கா, உன் சட்டை தச்சுட்டீங்களா?
தச்சாச்சுமா. ஒரே ஒரு சட்டை மட்டும் தச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
மற்ற சட்டை எல்லாருமே உனக்கு தச்சாச்சு, எல்லா சட்டையுமே தச்சாச்சு. சரியா?
அங்கேயே காமிங்க.
இந்தா சிம்பிளான டிசைன்கிறேன். இது மட்டும் கொஞ்சம் கிராண்டு.
ஆ
இது வந்து இப்படி பிளெயினாக தைச்சாதே நல்லாயிருக்கும். நாட்டு மட்டும் வச்சுருக்கோம்.
ஓகே. ம்
அடுத்து வந்து லேஸ் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ம்
நாட்டுனே இதில் அழகழகாக கேட்டேன்.
ம்
அதே மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி வச்சாச்சு பாரு. பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரி வைக்கவும் கரண்டே போயிடுச்சு. அதுக்கடுத்து லைட் கலரு சேலையிலே வச்சாச்சு கொஞ்சம்.
ம் ஓகே.
ஓகேவா? 3/4 கை வச்சாச்சு. ஓகேவா?
ம்
அதுக்கடுத்து இது கொஞ்சம் டிசைன் ஆகும்.
பரவாயில்ல, வெரைட்டியாக தச்சிருக்கிய.
வெரைட்டி வெரைட்டியாக வச்சாச்சு.
ம் ம்
வெரைட்டினா ஆனால் வரட்டி கிடையாது, இந்த எருஞ்சு வெரைட்டி.
வெரைட்டி.
ஓகே, இது நல்லா இருக்கா?
ஓ, இது நல்லாயிருக்கும்.
பாசி எல்லாம் வச்சு இந்த சின்ன ஆரி ஒர்க்.
சின்ன ஆரி ஒர்க்கு.
இந்த ஆரி ஒர்க்குன்னா கள்ளக்குண்டியாக இருப்பாங்க நம்மளை.
ம்
இது ஒரு டிசைன்மா, ஆனால் நல்லா இருக்குமா. அப்படியே க்ளோஸ்அப்பில் வந்து எடுமா டிசைனை, டிசைனே தெரியலேன்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்
சரியா? இப்போ நல்லா தெளிவாக தெரியுதா?
ஓகே.
ஓகே, ஹேண்டுக்கு சின்ன லேஸ், அவ்வளோதான். பில்லு எவ்வளோன்னு கேட்கலையே. அடுக்கடுத்து இந்த ப்ளவுஸு, இது ப்ளவுஸ்லேயே இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே பண்ணலை, ஒரே ஒரு லேஸ் வச்சு நாட்டு மட்டும், மணி நாட்டு மட்டும் வச்சுருக்கோம்.
ம்
நான் இது என்ன துணியிலேயே.
ஓகே.
ஓகே, இவ்வளோதான்.
ம்
பைசா கொண்டு வந்திருக்கியாம்மா?
கொண்டு வந்திருக்கேன். எவ்வளவு?
சரிம்மா. அதெல்லாம் நீ தங்க பிள்ளை, நீ எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவ.
ம்
பையில பர்ஸுலாம் பெரிய கனமான பர்ஸாத்தே இருக்குது.
சரி.
அதெல்லாம் தங்கச்சி பிள்ளை கொடுத்துரும். மற்றவங்க மாதிரியா நீ ரொம்ப தங்கம்.
ம் சரி, எவ்வளவு?
உள்ளர ரொம்ப கொடையிறது.
சொல்லுவான் வா கணக்கு பார்த்து.
என்னம்மா
என்ன ப்ளவுஸ் கட் பண்ணாமல் இங்கே வந்து கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க என்னம்மா?
ஏழை கேட்குற?
என்ன சொல்லுங்க.
ஒன்று கரண்ட் போயிடுது, இல்லைன்னா வேலைக்கு ஆள் வர்றாங்கல்ல.
ம். சரி
இப்போ ஆக்சிலேட்டரில் நிற்கிது நம்ம பிரச்சனை. இப்போ ஆக்சிலேட்டர் போயிடுச்சு இந்த மிஷினுக்கு.
சரி.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. வேற கலட்டி பார்க்கவும் பயமாக இருக்குது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. மெக்கானிக்கல்
இது எதுக்கு பாவம், மெக்கானிக்கே கூப்பிடுங்க.
மெக்கானிக்கு போன் அடித்து 1 மணி நேரம் ஆச்சு, போனே எடுக்கலை.
சரி. எடுக்கவே இல்லையா?
ஆமாம், நம்ம வீட்டு மெக்கானிக்கு அடித்தா அவங்க பிஸியாக இருக்காங்களாம். என்னெல்லாம் செய்ய சொல்கிற, எப்படிலாம் நம்ம நிலமை போகுதுன்னு பாரு.
ஆமாம்.
இங்கே அர்ஜென்ட் அர்ஜென்ட் அவங்க போன் மேலே போன் அடிக்கிறாங்க. நம்ம நிலமைய பாரு. ஒன்று டெய்லர் வேலைக்கு டெய்லர் வரமாட்டுறாங்க, லீவ் போட்டுறேன்.
டெய்லர் இல்லை, கரண்ட் இல்லை.
அதுவும் சரியாச்சுன்னா மிஷினை நம்மளை வேலை வாக்குது. அது இதாயிடுச்சுன்னா கரண்ட்டுக்காரரு கையை வச்சுடுறாரு, கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாமல் போயிடுது. இப்படி எல்லா பிரச்சனையும் சமாளிச்சு ஓட்டுறது பெரிய பெரிய தெய்வ செயலாக இருக்குல்ல டெய்லி.
சரி, உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு துணியை கொடுங்க.
இந்த வாரம்மா அந்த வெட்டிட்டு எடுத்துட்டு வரேன், இருமா.
எந்திரிச்சு கமால தூக்கி விடணுமா?
இல்லை
எதுல?
மணியக்கா, இந்தாங்க முந்திரி பருப்பு, பண்ருட்டி முந்திரி பருப்பு.
வாங்கக்கா.
பலாப்பழம் சாப்பிட்டீங்கல்ல, அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தோம்.
அப்படியா?
ம்.
பண்ருட்டி எங்கே இருக்கு? நம்ம திங்கிற ஊரா, திங்கிற பேரா இருக்கே.
பண்ருட்டி எங்கே இருக்கேன்? அங்கே தான் இருக்கேன்.
என்னது
அந்த ஊரில் தான் இருக்கேன்.
அந்த ஊர்தேம்மா எங்கேம்மா இருக்கு நீ?
நெய்வேலி, நெய்வேலி பக்கத்தில் இருக்கு.
ஏம்மா பண்ருட்டி எங்கே இருக்குன்னா அது ஊரு பேரு. அது எங்கே இருக்குன்னு கேக்குறதுல என்னம்மா தப்பு? அங்கேதான் இருக்குமா? அங்கேதான் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா?
முந்திரி பருப்பு கொடுத்தா அதை சாப்பிட்றீங்களா? பண்ருட்டி எங்கே இருக்கு?
ஏம்மா நல்லா இருக்கு முந்திரி பருப்பு ஸ்பெஷலா இருக்குன்னு சொன்னாங்க. எந்த ஊருன்னு கேட்டேன், பண்ரோட்டின்னு சொன்னாங்க.
பண்ருட்டி எங்கே இருக்கு?
பண்ருட்டியா பண்ருட்டியா?
பண்ருட்டி
பண்ரோட்டி எங்க இருக்குன்னு கேட்டேன்.
அங்கேதான் இருக்கான்.
ஏய் அங்கேதான் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனா எங்க இருக்கு?
நெய்வேலி பக்கத்தில் இருக்கு.
நெய்வேலி பக்கத்துல.
எந்த
நெய்வேலி பக்கத்தில் இருக்கு.
சரிம்மா சரி, பண்ருட்டில முந்திரி பருப்பு ஓகே, நல்லாவும் இருக்கு.
ஊர் பக்கத்துல இருக்குன்னு தெளிவா கேட்கணும்ல நீங்க.
ஆனா பண்ணு ரொட்டி நல்லா இருக்குமா? பண்ருட்டி
அது தெரியலையே.
அது தெரியல. ஏக்கா அந்த ஊருக்கு அப்படி பேர் வந்துச்சு?
பண்ருட்டி அது பலாப்பழம்.
நம்மளை பாரு திங்கிறவங்க அதிகமா இருக்காங்க.
அதனால அந்த பேரா?
ஆமா சரி, வேலையை பாப்பா. இந்தாங்க போய் தின்னுங்க.
இந்த கொடுங்க அங்கே.
எப்படிமா இருக்கு சேலை பாரு, நல்லா தக தகன்னு தங்க கலரு, சூப்பராக இருக்கு பாரு.
ஆ
ஃபுல் டிசைன் தான், நல்லா சாஃப்டாக இருக்கு பாரு கிளாத்தெல்லாம்.
ஆ.
இங்கே பாரு, இது வந்து முந்திமா பல்லு. ஓகே, இது வந்து ப்ளவுஸு.
ஓகே.
செம்மையாக இருக்கா?
நான்
இதோட ரேட்டு என்ன சொல்லு பார்க்கலாம்.
இதோட ரேட்டு ஒரு 4000.
ஆஹா,
இல்லையா?
வெறும் ஒன்லி எவ்வளோ சொல்லலாம், 1499 ரூபா மட்டும்தான். எப்படி இருக்குன்னு பாரு.
நான் 4000 நினச்சேங்க்கா.
அப்படியே 4000மா? நம்ம மணியாக்கிட்ட எப்பவுமே ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட் இல்ல.
அது உண்மைதான்.
ஆமாம், நல்லா லவ்வாப்பழ கலரு காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. கோல்டன் கலர் சரி.
சூப்பர்.
சோப்பாக இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும், என்னைய மாதிரி கருப்பாக இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சரியா?
ம்.
செம்ம கலெக்ஷன். இதில் கலர் பார்ப்போமா?
பார்க்கலாமே.
இங்கே பாரு, இது வந்து லவாப்பழ கலர் ப்ளவுஸு, நல்ல ஸ்கின் கலரில் பிங்க்கு மாதிரி இருக்கா?
ஆமாம்.
அப்புறம் இது பாரு, இது வந்து இதுக்கு இது வெந்தய கலர், இது கொஞ்சம் பிங்கும் எல்லோவும் கலந்தது.
ஓ,
இதுக்கு ப்ளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி தான், ஒரே கலர் காம்பினேஷன் தான்.
சூப்பர்.
ஓகே, இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இப்போ இந்த பாரு, இதுக்கும் அதே ரேட்டு தான், இதுக்கும் அதே லவாப்பழ கலர் காம்பினேஷன் தான்.
ம். சூப்பர்.
இது நல்லா இருக்குல்ல, சைனிங்காக ரொம்ப வெரி சிம்பிள் இந்த சேலை. ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ம்.
அது என்னது மறந்து.